ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட் இருக்கு இல்லையா? கம்யூனிட்டி போஸ்ட், அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் இனிமேல் நம்மளுக்கு வீடியோ போட முடியும். நம்ம ஃபோட்டோ மட்டும் தான் போட்டிருந்தோம், இனிமேல் நம்ம வீடியோவும் போட முடியும். யூடியூப் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது எப்போ வந்து அப்டேட்? இப்போ நம்ம சேனலில் போய் இந்த இதுக்கு நம்ம சேனலை கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணி போனீங்கன்னா உங்கள் சேனல் ஹோம் பேஜ் வரும். இந்த ஹோம் பேஜில் இப்போ நம்மளுக்கு இவ்வளோ வீடியோஸ், நம்ம வீடியோ செலக்ட் பண்ணணும். நான் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். யூடியூப் பார்த்து வீடியோ நிறைய போட்டிருக்கேன். வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு போய் பெற்றதெல்லாம். த்ரீ டாட்ஸ் இருக்கு இல்லையா? வீடியோக்கு மேலே த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணுங்கள். நல்லா பாருங்கள், நான் ஒரு வீடியோக்கு மேலே த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணுறேன். நிறைய வீடியோஸ் இருக்குது, போய் பார்த்துருங்க. உங்களுக்கு தேவையானது வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதெல்லாம் இந்த த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணணும். நம்ம த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு ஷேர்னு இருக்கு இல்லையா, அந்த ஷேரை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் க்ரியேட் அ போஸ்ட் அதை மட்டும் கொடுங்க. க்ரியேட் அ போஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இல்லையா, இப்போ வந்து போஸ்ட் சம்திங் இதில் வந்து நீங்கள் டைப் பண்ணி உங்கள் டைட்டிலை கொடுங்க. நான் வந்து ஹாய்னு டைப் பண்ண போகிறேன். உங்களோட சேனலுக்கு ஹாய்னு டைப் பண்ணுங்கள். இப்போ போஸ்ட்னு கொடுத்துக்கோங்க. இது ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வியூன்னு கொடுத்து பார்க்கலாம். பாருங்கள், வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ மாதிரியே போயிட்டு இதை வந்து மக்களுக்கு இம்ப்ரெஷனில் போய் காமிக்கும். நீங்கள் வந்து வீடியோவே கிளிக் பண்ணி பார்க்க. நிறைய பேருக்கு இந்த அப்டேட் பண்ணுறது தெரியாது, இன்னமும் நிறைய பேருக்கு தெரியாது. இதை சொல்லிக் கொடுக்கறதுக்காகத்தான் நான் சேனலை இப்படி ஒரு இது ஆரம்பித்தேன். நம்மளோட சேனல் எவ்ரி ஃப்ரைடே அஞ்சு பிஎம்முக்கு நம்ம சேனல் லைவ் வரும், மறக்காமல் பாருங்கள்.